லாட்டரி என்பது ஒரு பெரிய கிணறு. இதில் நீச்சல் தெரிந்தவர்கள் மட்டுமே குதிக்கவும், நீச்சல் தெரியாதவர்கள் வேடிக்கை மட்டும் பார்க்கவும். நீச்சல் தெரியாதவர்கள் குதித்துவிட்டு ஐயோ அம்மா காப்பாற்றுங்கன்னு கத்தினால் உங்களை காப்பாற்றுவது கொஞ்சம் சிரமம்தான். ஏனென்றால் இங்கு நீச்சல் தெரிந்தவர்களே நீந்தி மேலே வருவது கொஞ்சம் சிரமமாகத்தான் உள்ளது. ஆகையினால் சிந்தித்து செயல்படுங்கள். இப்படிக்கு உங்கள் மீது அக்கறை கொண்டவர்களில் நானும் ஒருவன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, நீங்கள் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போட வேண்டும். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். நண்பர்களே, 2/2/2024 டிரா நம்பர் 366க்கு ஆல்போர்டு 7 3 என கொடுத்திருந்தேன். ஆல்போர்டு 7 ஸ்ட்ராங்காக உள்ளது என்று சொன்னேன். அதை போன்று 7 வந்துள்ளது. ஆனால் நான் டபுள்ஸ் எதிர்பார்த்தது 7 அல்லது 33 44 என வந்துவிட்டது. இதற்கடுத்தது 3/2/2024 3/2/2024 draw number 639, all board 4 6, ABC 864 626, ABAC BC 86 84, ACBC 66 64. All board வைப்பவர்கள் நாலாவது நம்பர் 4 இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக விழும். இன்று வந்த டபுள்ஸ் 44இல் ரிப்பீட் நாளை 4 வருவதற்கு ஒரு வாய்ப்புள்ளது. இதற்கடுத்தது இதை ஒரு பாக்ஸாக ட்ரை பண்ண விரும்புகிறவர்கள் விரும்பலாம், விரும்புகிறவர்கள் வைத்து விளையாடலாம். 864ஐ பாக்ஸ் வைத்தால் ஒரு வெற்றி வாய்ப்பு வரும் என்று நினைக்கின்றேன். ஆனால் அதிகமாக விளையாட விரும்பும் நபர்கள் இன்று ஒரு நாள் போட்டு பார்க்கலாம், ஒரு 200 ரூபாய் செலவு செய்யலாம் என்று நினைப்பவர்கள் தான் அதை தொடர வேண்டும். மற்றவர்கள் இந்த நம்பரை மட்டும் 30 ரூபாய்க்கு வைத்தால் போதுமானது என்று மீண்டும் தெளிவுடன் கூறிக்கொள்கிறேன். வரவேண்டியது 30 ரூபாயில் வரும், மீண்டும் மீண்டும் நான் சொல்வது. பட் ஆனால் இந்த டபுள் டபுள் 4 வந்துள்ளதற்கு இந்த நம்பரில், அதாவது 4 4 என வந்தால் அதனுடன் 6 அல்லது 8 இணைய வாய்ப்புள்ளது. நாளை 4ஆம் நம்பருடன் வரும் நம்பர் 8 அல்லது 6. இதனை வைத்து இந்த நம்பர் எடுக்கப்பட்டுள்ளது. ஆகையினால் கூடுதலாக விளையாட விரும்பும் நபர்கள் இதை பாக்ஸாக ட்ரை பண்ணலாம், அவ்வளோதான். மற்றபடி வழக்கம் போல் 30 ரூபாய் மட்டும் செலவு செய்யுங்கள். இதில் 45 ரூபாய் வையுங்கள், அல்லது இதில் 30 ரூபாய் செலவு செய்தால் போதும். உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக வந்தே தீரும். இதற்கடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை.
மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து கடைபிடித்து வருகின்றார்களோ அவர்களுக்கு 100% பரிசு விழுவதற்கு வாய்ப்பு உள்ளது. காரணம், நல்ல நேரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் கடைபிடித்து வந்தால் உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். ஆகையினால் ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள், 48 நாட்கள் என்பது 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்களாகும். இதனை நீங்கள் தொடர்ந்து செய்வதால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம் நிச்சயம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.